அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் அறுபத்தேழிலிருந்து எழுபது வரை விளக்கம் பார்க்கலாம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் ரெண்டு வரிகள் எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உலகியல் சுக சுகங்கள், அருளியல் சுகங்கள், எந்த விதமான சுகங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான், சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் சிறப்பாக கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வரிகளுக்கும் சொல்கிறாரு. அப்போ நம்ம போன வீடியோவிலேயே பார்த்தோம், சுகபூரணம்னு பார்த்தோம். சுகபூரணம் அப்படின்னும் போது என்ன சொல்கிறோம்? உலகியல் அருளியல் இந்த ரெண்டு நாளும் கிடைக்கக்கூடிய அந்த இன்பம், மனதில் தோன்றக்கூடிய, நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உலகியல்லையும் அருளியல்லையும் நம்ம முன்னேறி மேலே ஏற ஏற நம்மளுக்கு கிடைக்க அந்த அனுபவங்கள் எல்லாம், அந்த இன்பங்கள் மனதில் தோன்றக்கூடிய அந்த அனுபவங்கள் எல்லாம் இன்பமான அனுபவங்களாக இருக்கும். அதைத்தான் சொல்கிறாரு சுகபூரணம்னு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அதே தான் இங்கே அந்த சுகபூரணமான உலகியல் மற்றும் அருளியல் இந்த ரெண்டையும் சார்ந்த இந்த இன்பங்களை கொடுக்கக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கே தெரியும், உலகியலில் இருக்கவங்க அதை மட்டுமே விரும்புகிறவங்க வந்து அருளியல் வந்து அது என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அருளியலில் ஒருத்தர் நல்லா முன்னேறி போய்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அவர் உலகியலில் இருந்து தான் வந்திருப்பார். உலகியல் இன்பங்களை எல்லாம் அனுபவித்து அதுக்கப்புறமா அது மேலே ஒரு நிராசை உண்டாகி இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் அனித்தியமானவை அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் அருளியலில் போய் அதில் அந்த ஒவ்வொரு விதமான அனுபவங்களும் கிடைக்கப்பெற்று அவர் வந்து என்னது அந்த பூரணத்துவத்தை அடைகிறார்.
இதுதான் அங்கே சொல்கிறார். உலகியலாக இருக்கட்டும் அருளியலாக இருக்கட்டும் அதில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. இதுக்கு வந்து வள்ளல் பெருமானே சிறப்பாக ஒரு மூணு பாடல், ஒரு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு மூணு பாடல் கொடுக்குறேன். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகியல் இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் வந்து இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி ஒன்றாம் திருமுறையில் பாடியிருக்காரு, இரண்டாம் திருமுறையில் பாடியிருக்கிறாரு, அப்புறம் இன்னும் திருவருட்பாவில் இன்னொரு இடத்துலையும் பாடியிருக்கிறாரு. அது மூணையுமே நான் இப்போ பாடி காமிக்க போகிறேன். இன்னொன்று வந்து சிற்சபை விளக்கம்ன்ற இடத்துலையும் பாடியிருக்கிறார். அதாவது முதல்ல இந்த சிற்சபை விளக்கத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சோறு வேண்டினும் துகில் அணி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகமாம் வேறு வேண்டினும் நினை அடைந்தன்றி மேவதா மேவனாதெனும் மேலவர் உரைக்கே மாறு வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் சாறு வேண்டிய பொழில் வடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும்பதியே அப்படின்னு ஒன்று பாடியிருக்காரு. அப்புறம் சூழ்விலாது உழல் மனத்தினால் சுழலும் துட்டனேன் அருட்சுகப் பெரும்பதி நின் வாழ்வு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் ஊழ் விடாமையில் அரை கணம் எனினும் உன்னை விட்டு அயல் ஒன்றும் உற்றறியேன் தாழ்விலாத சீர் தருவடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும்பதியே. இது ஒரு பாட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றாம் திருமுறையில் ஒரு பாட்டு. ஊர் தருவார் நல்ல ஊன் தருவார் உடையும் தருவார் பார் தருவார் உலர்க்கு ஏர் தருவார் பொன் பணமும் தருவார் சேர் தருவார் உள் அறிவு கெடாமல் சுகிப்பதற்கு இங்கு யார் தருவார் அம்மையார் தரு பாகனை அன்றி நெஞ்சே அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு பாட்டு. அதே மாதிரி ரெண்டாம் திருமுறையில் பாடற்கினிய வாக்களிக்கும் பாலும் சோறும் பரிந்தளிக்கும் கூடற்கு இனிய அடியவர்தம் கூட்டமளிக்கும் குணமளிக்கும் ஆடற்கு இனிய நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய் தேடற்கு இனிய சீரளிக்கும் சிவாய நம என்றிடு நீரே. இதெல்லாம் முதல் இரண்டு திருமுறையிலேயே இந்த இதெல்லாம் சொல்கிறார். அந்த நம்மளுக்கு இக வாழ்வில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களை பற்றி இப்போ நான் வந்து படித்தேன். இந்த திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் சொன்னதை நான் இப்போ படித்தேன். இது வந்து இதுக்கு சிறப்பான விளக்கமாக இருக்கும். ஏன்னா எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம பாடி முடிச்சாச்சு. நீ அடுத்து ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் என்னென்னா, அந்த ரெண்டு வரிகள் இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அது என்னது? இயற்கை உண்மையை உண்மை இயற்கை இன்பம்.
வள்ளல் பெருமானே உரைநடையில் சிறப்பாக சொல்கிறாரு. அதாவது சத்திய சிறு விண்ணப்பம்னு அதில் வந்து ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. அந்த விண்ணப்பம் எப்படின்னா, கடவுள்கிட்ட வந்து நம்ம எப்படி வேண்டணும், அவர் எப்படி வேண்டுனார் அப்படின்றத வந்து அங்கே சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதில் எடுத்த உடனேவும் இந்த இயற்கை உண்மை, இயற்கை இன்பம் அப்படியே கடவுளை பற்றி பேசிக்கிட்டே வரும்போது வரிசையாக சொல்லுவார். அவர் அதோட தன்மையை சொல்லிகிட்டே வரும்போது இயற்கை உண்மை, இயற்கை இன்பம் வரிசையாக நான் படிக்கிறேன் பாருங்களேன் சொல்லி கடைசியில் பெரிய கருணை உடைய தேவே அப்படின்னு சொல்லி முடிப்பார். அப்போ இயற்கை உண்மையாகவும் இயற்கை இன்பமாகவும் விளங்குவது அந்த அருட்பெரும் ஜோதி தான். அது எங்கே விளங்குது? அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. எந்த ஒரு சோர்வும் எந்த ஒரு விதமான தளர்வும் இல்லாத சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறணும். நான் அந்த உரைநடையில் உள்ள அந்த பாட்டை படிக்கிறேன். அதற்கப்புறம் சிற்சபையில் தான் அந்த தனி அனுபவமும் அந்த இயற்கை இன்பமும் கிடைக்குதுன்றதுக்கு அட்டகத்தில் முடிக்கும்போது எட்டாவது பாட்டாக அங்கேயும் ஒரு சிறப்பாக இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த இயற்கை தனி இன்பமும் அந்த சிற்சபையில் தான் கிடைக்குது, அந்த அமுதோடு சேர்த்து அது கிடைக்குதுன்னு சொல்லி அங்கேயும் சிறப்பாக பதிவு பண்ணுறாரு. அந்தையும் படித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த ரெண்டு பாடல் வரிகளுமே இந்த இரண்டு வரிகளுக்கும் சிறப்பாக பொருந்தும். முதல்ல நான் உரைநடையில் வந்து அந்த இதை படிக்கிறேன். அதாவது இயற்கை உண்மை, இயற்கை இன்பம். கடவுள் இயற்கை உண்மையாகவும் இயற்கை இன்பமாகவும் இருக்கிறாரு அப்படின்னு வள்ளல் பெருமானே உரைநடையில் சொல்லியிருக்காரு. அதை படிக்கிறேன். சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம். இயற்கை உண்மையர் என்றும் இயற்கை அறிவினர் என்றும் இயற்கை இன்பினர் என்றும் நிர்குணரென்றும் சிற்குணரென்றும் நித்தியரென்றும் சத்தியரென்றும் ஏகரென்றும் அநேகரென்றும் ஆதியரென்றும் அனாதியரென்றும் அமலரென்றும் அருட்பெரும் ஜோதியரென்றும் அற்புதரென்றும் நிரதிசயரென்றும் எல்லாமானவரென்றும் எல்லாம் உடையவரென்றும் எல்லாம் வல்லவரென்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளார் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணை கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தில் துரும்பினும் சிறியேமாகிய யாங்கள் சிற்றறிவால் செய்து கொள்ளும் சிறு விண்ணப்பங்களை திருச்செவிக்கு ஏற்பித்து அருளி எங்களை ரட்சித்து அருளல் வேண்டும். பாருங்கள், எவ்வளோ தெளிவாக போடுறாரு பாருங்கள். இயற்கை உண்மையர் என்றும், இயற்கை அறிவினர் என்றும், இயற்கை இன்பினர் என்றும், அருட்பெரும் ஜோதியர் என்றும் இப்படியே சொல்லி சொல்லி கடவுளை பாருங்கள். அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம். இயற்கை உண்மையாகவும் இயற்கை இன்பமாகவும் விளங்குவது அருட்பெரும் ஜோதி தான். அது எங்கே விளங்குது? அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது அது எந்த ஒரு தளர்வும் எந்த ஒரு சோர்வும் இல்லாத அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. இந்த அருட்பெ இந்த சிற்சபையில் தான் இந்த அனுபவங்கள்லாம் கிடைக்குதுன்றதுக்கு அப்படியே அட்டகத்துக்கு போகிறேன். இந்த அட்டகத்தில் வந்து சிறப்பாக வந்து அதுக்கான விளக்கம் இருக்குது. அதை படிக்கிறேன் பாருங்களேன். எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பது அரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுது அரு தருத்தி என் உள்ளத்தே அங்கையில் கனிபோன்று அமர்ந்து அருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என் அரசே. பாருங்க, இங்கே எப்படி தெளிவாக போடுறாரு பாருங்க. அந்த சிற்சபையில் தான் அவருக்கு வந்து அந்த இயற்கை தனி அனுபவம் கிடைச்சது. அவரை தன்மயமாக்கி ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுது கொடுத்து என் உளத்தை அங்கையில் கனி போன்று அமர்ந்து அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாரு. அப்படியே இந்த வரிகள் பாருங்கள். இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அப்படியே நான் சொன்ன இந்த ரெண்டு பாடல்களுமே இந்த ரெண்டு வரிகளுக்கு சிறப்பான விளக்கமாக அமைஞ்சிருக்குது. நான் இது வரைக்கும் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.